முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஊர் குடும்பர்கள் சார்பாக ஊர் பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த நடந்ததில் ஊர் மக்கள் அனைவர் முன்னிலை அனைவர் முன்னி முன்னிலையிலும் சிறப்பாகவும் மிகவும் அருமையாகவும் நடத்தி பொதுமக்கள் ஒத்துழைப்போடு இந்த நிர்வாகம் சரியான முறையில் செயல்பாடுகளையும் நல்ல கருத்துக்களையும் கேள்விகளையும் நாங்கள் கேட்டு அதற்கு தகுந்தாற் போல் உனி வரும் காலங்களில் உனி வளரும் சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நிர்வாகம் அனைவருக்கும் சமமானது என்றும் இதுபோன்ற நிர்வாகங்கள் பிரச்சனைகள் இன்றி சமமான முறையில் பெரியோர்களோடு உரிமையோடு நாங்கள் இந்த நிர்வாகத்தை அனைவரும் நடத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கூட்டத்திற்கு வந்து சிறப்புதல் கொடுத்த அத்தனை பேருக்கும் ஊர் மக்களுக்கும் ஊர் பெரியோர்களுக்கும் ஊர் சார்பாக நாங்கள் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் பின்பு ஊர் மக்கள் முன்னிலையில் ஊர் சார்பாக தீர்மானங்கள் நாங்கள் இரண்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம். அதில் ஒன்று என்ன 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 என்றால் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குடும்பர்கள் ஊர்க்கூட்டம் கோமதி முத்துபுரம் என்ற புறக்கடையான்பட்டியில் பாவாணர் நினைவு மண்டபம் அமைப்பது தொடர்பாக ஊர் மக்கள் முன்னிலையில் அமைக்க வேண்டும் என்று உறுதிமொழியுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது, இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மூன்று தினங்களுக்கு இளைஞர்களின் நலன் கருதியும் பெரியோர்களின் ஆசியுடன் வனபோஜனத்துடனும், அதாவது நைட்டு சாப்பாடு, மூன்றா மூன்றாவது நாள் வந்து நைட்டு சாப்பாடு, ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் வெள்ளி சனி வந்து விளையாட்டு, ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு, இரண்டு நாட்களுக்கு வெள்ளி சனி இரண்டு நாட்களுக்கு இளைஞர்களின் நலன் கருதி அவர்கள் அவர்களுக்கு விளையாட்டு போட்டியும், ஞாயிற்றுக்கிழமை வனபோஜனம் என்ற ஊர் மக்கள் சார்பாக ஊர் மக்கள் அனைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து உணவு அருந்தி அதன் மூலியமா அவர்களுக்குள் ஒற்றுமையோடு சமாதானத்தோடும் செல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியும் நடக்கிறது. அதுபோன்று படித்த படிக்கின்ற இந்த ஆண்டு வெற்றி பெற்ற ஆஹ் பத்தாவது பனிரெண்டாவது பிள்ளைகளுக்கும் இன்றும் படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் அவர்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்களையும் வாங்கி தருவதற்கு நிர்வாகமும் ஊர் மக்களும் சம்மதத்துடன் அவர்களுடைய மார்க்கின் அடிப்படையில் பரிசு பொருட்களும் அவர்களுக்கு கொடுப்பதற்காக ஊர் மக்கள் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இந்த ஊர் இந்த கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் ஊர் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து வரும் காலங்களில் இதை விட சிறப்பாக செயல்படுவதற்கு நாங்கள் உறுதியோடு வளரும் சமுதாயங்களுக்கு, வளரும் பிள்ளைகளுக்கு நாங்கள் வழிகாட்டியாக இருப்போம் என்று இதன் மூலம் நாங்கள் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.